வெளிப்படுத்துவது வரையிலும் உயிரை மட்டும் கொடுக்கல, அவருடைய ரத்தத்தால் நம்மை பாவங்களற கழுவி தம்முடைய பிதா பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றினார். அவருடைய அன்பு மீறுதல் செய்த நம்மை, பாவம் செய்த நம்மை, புறக்கணித்த நம்மை தேடி வந்து அன்பு செய்கிறவர். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்த ஆதாம் ஏவாளுக்கு பிரசவத்தை முதலில் பார்த்த தேவன். ஏன்னா இந்த உலகத்துல தெரியாத ஒரு வலி வேதனை அப்படின்னாலே மனுஷன் என்னென்னவோ யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஏவாளுக்கு அதுதான் முதல்ல. இந்த உலகத்திலே பிறந்த முதல் குழந்தை இந்த குழந்தை தான். இந்த குழந்தை கர்த்தரால் பிரசவம் பார்க்கப்பட்ட குழந்தையாக இருக்கிறது. ஏவாளுக்கு அந்த உடல் ரீதியான மாற்றங்களை புரிந்து கொள்ளக்கூட தைரியம் இருந்திருக்காது. ஒரு தாயாய் தகப்பன் வந்து நின்று பிரசவத்தை பார்த்திருக்கிறார். அவளுக்கு தைரியத்தை சொல்லியிருக்கிறார். அவள் தைரியமாய் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். தேவன் தாமே முதல் பிரசவத்தை பார்த்தார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றார். இது கர்த்தருடைய அன்பு. ஆதாம் ஏவாளும் தப்பு செஞ்சுட்டாங்க, வெளியே போயிட்டாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா தொடர்ந்து வந்து பிரசவத்தை பார்த்து மீட்டெடுக்கக்கூடிய அன்பு. அன்று மீட்டெடுத்தவர் வெளிப்படுத்தின சுவிசேஷம் வரையிலும் நம்மை பின்தொடர்ந்து வந்து தமது ரத்தத்தால் கழுவி, தண்ணீரால் இல்லைங்க, சொந்த ரத்தத்தால் கழுவி நம்மை சுத்திகரித்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றின அவருக்கு அவருடைய அன்பு தான் ரொம்ப பெருசு. மனிதனுடைய அன்பு மாறி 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 போகலாம். நாமளே சில நேரம் சில இடத்துல ரொம்ப அன்பா பழகுறோம், தேவைகள் முடிந்த பிறகு அன்பை புறக்கணிக்கிறோம். நாம நம்ம ஒவ்வொருத்தரையும் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கிறது. ரொம்ப நெருக்கமான உறவுகள், அன்பான உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாமே சில நேரம் மாறி போகலாம் மனிதனுடைய அன்பு. ஆனா தகப்பனோடு இணைந்திருந்து தகப்பனுடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்ட மனிதர்கள் மனைவியினிடத்திலும் கணவனிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் அளவு கடந்த தகப்பனுடைய அகாப்பிய அன்பை முழுமையாய் பெற்று அந்த அன்பை செலுத்தும் பொழுது கிறிஸ்துவர்களாகிய நம் வாழ்க்கையில் கர்த்தருடைய தெய்வீக அன்பு இருக்கும் பொழுது குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்காது, கருத்து வேறுபாடு இருக்காது, சமாதானம் நிறைந்திருக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம எப்படி இருக்கிறோம்னு சிந்திக்க வேண்டிய நாள் இது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பணத்துக்காக பொருளுக்காக உறவுகளை தேடுகிறோமா? அல்லது கடைசி காலங்களில் என்னை எடுத்து போடுறதுக்கு ஆட்கள் வேணும்னு சில உறவுகளை வைத்திருக்கிறோமா? அல்லது எதையும் எதிர்பார்க்காத தகப்பனின் அன்பை போல அந்த அகாப்பிய அன்பு, அந்த அன்புக்கு ஒரு தனி பேரே வச்சிருக்காங்க பாருங்களேன். மனிதனுடைய அன்போடு அதை ஒப்பிடவே முடியாது. இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு மனிதனுடைய அன்போடு ஒப்பிட முடியாது. அதுக்கு ஒரு தனி பேரே வைக்கணும். அந்த அன்பு தெய்வீக அன்பா இருக்கிறது, அது உடன்படிக்கையின் அன்பா இருக்கிறது. எப்பயோ.